ஜூன் 3 வரலாற்றில் இன்று. 1657 இரத்த ஓட்டத்தை கண்டுபிடித்து கூறிய இங்கிலாந்து மருத்துவர் வில்லியம் ஹார்வே மறைந்தார். 1889 முதன் முதலில் மின்சாரம் அமெரிக்காவின் விலாமெட்டி அருவியிலிருந்து ஒராகான் போர்ட்லாந்து பகுதிக்கு 23 கிலோமீட்டர் மிக அதிக தூரம் எடுத்து செல்லப்பட்டது. 1924இல் 13 முறை சட்டமன்ற உறுப்பினராய் 5 முறை தமிழகத்தின் முதல்வராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் இன்று. 1930 முன்னாள் மத்திய அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் பிறந்தநாள். 1947 மவுண்ட்பேட்டன் பிரபு சுதந்திர சட்டத்தை அமல்படுத்தினார். 1985 இந்திய அரசு 5 நாள் வேலை நாள் வாரத்தை தொடங்கியது. 1972 இந்தியா முதல் நவீன போர்க்கப்பல் INX நீலகிரியில் இயக்கப்பட்டது. 1984 சீக்கியர்களின் புனித ஆலயமான பொற்கோவிலில் ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் இராணுவ தாக்குதல் நடைபெற்றது. 1995 உத்தரப்பிரதேசத்தின் புதிய முதல்வராக மாயாவதி பொறுப்பேற்றார். 1998 கடலில் இருந்து வான் தாக்கும் ஏவுகணையான கடற்படை பதிப்பான திரிசூல் கொச்சியிலிருந்து சோதனை செய்யப்பட்டது. இன்றைய நாள் உலக சைக்கிள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. 1965 விண்வெளி வீரர் எட்வர்ட் ஹச் ஒயிட் ஜெமினி 4 விமானத்தின் போது விண்வெளியில் நடந்த முதல் அமெரிக்கரானார். இந்திய நடிகர் ஜெய்சங்கர் அவர்களின் நினைவு நாள் இன்று.